பல்லாங்குழி சொன்னீங்கன்னா இன்னும் நிறைய குழந்தைங்க வந்து பல்லாங்குழி விளையாடுற குழந்தைகள் இருக்கிறாங்க ஸோ நம்ம தான் நினைக்கிறது முடங்கிடுச்சு ஐ டோன் திங்க் ஸோ நான் வீட்டில் என் குழந்தையோட விளையாண்டுருக்கேன் இல்ல இப்போ எதுவுமே கமிட் பண்ணலங்க நான் உங்களுக்கே தெரியும் ரொம்ப ரொம்ப ஸ்லோ எப்பவுமே வந்து ரொம்ப நிறைய படங்கள் பண்ணனும் கமிட் பண்ணி கமிட்மெண்ட் எடுத்து எடுக்கணும் நிறைய படங்கள் இன்னும் கையில இருக்கணும்னு நினைச்சது கிடையாது நல்ல படங்கள் வந்தா கண்டிப்பா பண்ணுவோம் அவர் அடிக்கடி படம் வந்தா எனக்கு ஒரு ஆதி நல்ல படம் வந்தா பண்ணுங்க படம் பணமான்னு சொல்லல எனக்கு பிடிச்ச படமா வரும் நீங்களே சொல்லங்க அந்த படத்துல நான் பண்ணது ஓகேவா இல்ல நீங்களே சொல்லுங்க அது நீங்க தான் சொல்றாதான் அம்மாவோ இல்லையோ கேரக்டர் நல்லா இருக்கா இது நம்மள சொல்லிக்ரே விஷயம் தான் அதனால நான் வந்து ப்ரொசனர் ஒரு விஷயம் சொல்லுவேன் அம்மான்ற விஷயம் ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க அது கேரக்டரா பாருங்க थैंक यू நிறைய ஆர்டிஸ்ட் வந்து வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா டாக்ட் போயிட்டு வாய்ப்பு தான் நிறைய வந்து ப்ரோக்ராம்ல வந்து இந்த நொட்டிஸ் நிறைய வேற வேற கடைகள் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எப்படி பாக்குறது ஆர்டிஸ்டா வாய்ப்பு கிடைக்காதனால வந்து எப்படி பண்ண முடியாது வந்து இல்ல மேடம் என்னன்னா வாய்ப்பு கிடைக்காதனாலதான் அந்த புத்திக்ஸ் எல்லாம் வச்சு அவங்க வந்து தனியா ஒரு ப்ரோக்ராம் பண்ணி சொல்றாங்க எனக்கு புரியவே இல்லைங்க ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணாங்கன்னா ஒரு பிசினஸ் பண்ணாங்கன்னா அது என்கரேஜ் தான் பண்ணணும் ஆனா பாதிப்பட்ட பாதி பிரஸ்ஸோ இல்ல மக்களோ வந்து அது நெகட்டிவா பார்த்து அது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்து அது எப்படிலாம் அவங்களை வந்து டிஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ரொம்பவே வருத்தமான விஷயம் அதுல இது இப்ப இருக்கிற காலகட்டத்துல இவ்வளவு அழுக்க இருக்க மனசு இந்த மக்களோட மனசுல நினைக்கும்போது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இப்படி இல்லாம ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மனசோட மத்தவங்க நல்லா வாழணும்னு நினைக்கிற மனசோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நீங்க தான் நினைக்கிறீங்க இந்த மாலுக்கு நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன் எத்தனை மிடில் கிளாஸ் எத்தனை நார்மல் பீப்பிள் மிடில் கிளாஸ் நான் சொல்ல மாட்டேன் நார்மலான மக்கள் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போயிருக்காங்க நான் பார்த்திருக்கேன் அப்படின்னா தான் நீங்க சொல்றீங்க ஒரு ஒரு ஷெல்ஃப்ல எல்லாரும் உட்காந்துட்டு இப்படிதான் இருக்கு உலகம் இப்படிதான் இருக்கு வாழ்க்கை இப்படிதான் மனசு உங்களுக்கு இருக்காங்க இப்படிதான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அது வந்து கொஞ்சம் வெளியே தான் மேடம் அப்புறம் குழந்தைங்க வந்து விளையாடுறதுக்கு தமிழ்நாட்டுல ரொம்ப விளையாடுறது குறைவாயிடுச்சு பசங்க வந்து ஒரே ஸ்டேஜ்ல விளையாடுறாங்க மொபைல் போன் அது அம்மா அப்பா வந்து குடுக்கிற விஷயத்திஷும் டிராவல் பண்றாங்க அந்த பொம்மை எல்லாம் விளையாடுறாங்க ஆனா வந்து வெளியே போய் விளையாடுறது ரொம்ப பிகாஸ் வெதர் அப்படி ஆயிடுச்சுங்க நம்ம அது ஒண்ணும் கண்ண முடியல நீங்க வந்து பத்து நிமிஷம் வெயில நடக்க முடியுமா எல்லாம் நடக்க முடியுமா அவ்வளவு வெயிலா இருக்கு குழந்தைங்க எல்லாம் போனா மயக்க போட்டு விழுந்துருப்பாங்க குழந்தைங்களை வெளிய விட்டு அதிகமா விளையாட வைக்கிறது வீட்டுக்குள்ளேயே நிறைய ஓடி பிடிச்சு விளையாடுற நிறைய விஷயம் இருக்கு நாங்களா வீட்டுல வந்து ஈவினிங் நைட் ஆனா என் குழந்தைங்களோட குட்டியோட சூடி பிடிச்சு விளாண்டு அதுக்கு அப்புறம் போய் தூங்கும் அது வந்து தேங்க்யூ சோ மச்